கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆட்டை வெட்டுவது போல தன்னையும் வெட்ட உள்ளதாக முகநூலில் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் புகார் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஏ.பி. முருகானந்தம் கூறியதாவது: தேர்தல் முடிந்த பிறகு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. அண்ணாமலையை கொச்சைப்படுத்தி பேசுவது மட்டுமில்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆட்டில் அண்ணாமலை புகைப்படத்தை மாட்டி நடு ரோட்டில் வைத்து வெட்டியுள்ளார்கள். இது பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துள்ளனர். அங்கு பாஜகவினர் புகார் அளித்தும் இந்த செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்யப்படவில்லை. எனது முகநூல் பக்கத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் கண்டம் துண்டமாக வெட்டுவோம் என தெரிவித்துள்ளனர். இவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளோம். தொடர்ந்து ஆட்டை போல தன்னை வெட்டுவதாக தெரிவித்து வருகின்றனர். காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பு இல்லை. இனி தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சினையை சந்திக்கப் போகிறார்கள். அந்த கட்சியில் உள்ள தலைவர்கள் தடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். தமிழிசை சவுந்தரராஜன், அமித்ஷா பேசுவது கண்டிப்பு என எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். நமக்கு எப்படி தெரியும் என தெரிவித்தார்.
தேர்தல் நடந்ததற்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு என்பதே சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது. தேர்தலிலே மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். அதை முழுவதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அடுத்தது தொடர்ந்து மக்கள் சேவைக்காக இறங்கி வேலை செய்வதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் தொடர்ந்து தேர்தல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் நாகரிகமற்று தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை பல்வேறு வகையிலே துன்புறுத்துவது, நபர்களை துன்புறுத்துவது, தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்து பல்வேறு சம்பவங்கள் நடங்கேறி கொண்டிருக்கின்றன. ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் என்கின்ற இடத்துல நடு ரோட்டில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து வைத்து அந்த ஆட்டிற்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை அதற்கு மாட்டி அதை நடு ரோட்டில் கண்டந்துண்டமாக வெட்டி இருக்கின்றார். இதை எதை காட்டுகின்றது என்று சொன்னால், நேரடியாக அடுத்தது பாஜக மாநில தலைவரை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இதே மாதிரி நாங்கள் செய்வோம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற விதத்தில் அதை செய்திருக்கின்றார். முதலாவது ஆட்டை நடு ரோட்டில் வெட்டுவதே ஒரு குற்றச் செயல்தான். அதுவும் அதை வந்து அது ஒரு காணொலியில் அதை பரப்பி மிக கொடூரமாக அதை செய்திருக்கின்றார். என்ன அதை காட்டுகின்றதுன்னா, அடுத்தது உங்களைத்தான் இதே போல செய்ய இருக்கின்றோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த நபர்களை கைது செய்யப்படவில்லை.